இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய தாயினுடைய பாதத்தில் இந்த நாளை சமர்ப்பிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சோலே, இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலி முடிந்தவுடனே குடமொழிக்கு வழிபாடும், அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சிக்கு அருகாமையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்தில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தை நீங்கள் காண்பீர்கள். வாருங்கள், அன்னையுடைய பரிந்துரை ஜெபத்தோடு நாம் தேவன் உடனிருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். உங்களுடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், பயணம், திருமண காரியங்கள், குழந்தை செல்வம் அத்தனையும் ஆனைமலை ஆரோக்கிய தாயின் வழியாக எத்தனையோ மக்கள் பெற்ற வண்ணமாக இருக்கின்றார்கள். ஒரு நாள் நீங்களும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு சாட்சியாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இங்க வரக்கூடியவங்க நிம்மதியும் நிறைவும் சந்தோஷத்தோடு புன்னகையோடு செல்ல வேண்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆனைமலை ஆரோக்கிய தாய் வழங்கி கொண்டிருக்கின்றார். வாருங்கள், நாமும் ஒரு நாள் சாட்சியாக மாறுவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் இது ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் ஆராதனையிலும் திருப்பலியிலும் குணமளிக்கும் வழிபாட்டிலும் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் வெளிநாட்டில் உள்நாட்டில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது வேலையில் இருக்கக்கூடிய அல்லது ஏதோ ஒரு தேடலோடு விண்ணப்பத்தோடு வீட்டிலிருந்தே ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை நபருக்காகவும் இந்த நாளிலே விசேஷமாக ஜெபிக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் திருச்சபையோடு இணைந்து புனித லாரன்ஸுடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடுகின்றோம். புனித லாரன்ஸ் அவர்கள் ரோமை நகரிலே வாழ்ந்தவர் மூன்றாம் நூற்றாண்டில். அப்போது வலேரியன் என்ற பெயர் கொண்ட ரோமை அரசர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பல சட்டத்திட்டங்களை இயற்றினார். அதுவும் கல்லறைகளில் சென்று ஜெபிக்க கூடாது என்று உத்தரவிட்டார். ஆனால் அதையெல்லாம் மீறி திருத்தொண்டரான புனித லாரன்ஸ் ஜெபித்த காரணத்தினால் அவர் கொலை செய்யப்படுகிறார். அப்போது இருந்த பாப்பரசர் இரண்டாம் சிக்ஸ்துஸ், இவர் வலேரியன் அரசரால் கைது செய்யப்படுகிறார். லாரன்ஸ் சொல்கிறார், திருத்தந்தையை நீங்கள் மட்டும் செல்வது நியாயமா? நானும் உங்களோடு சிறைச்சாலைக்கு வர தயாராக இருக்கின்றேன் என்று சொல்ல திருத்தந்தை கொல்லப்படுகிறார். ஆனால் அதற்கு முன்பாக திருத்தந்தை அவர்கள் கூறியது, இன்னும் மூன்று நாளில் என்னை நீ பின்தொடர்வாய், என்னிடம் வந்து சேர்வாய் என்று சொல்லிவிட்டு சென்றார். அரசர் புனித லாரன்ஸை ஒரு கட்டிலில் கட்டி அடியில் கட்டிலுக்கு கீழ் நெருப்பு மூட்டப்படுகிறது. அந்த நெருப்பிலே புனித லாரன்ஸ் எரிகிறார். ஒரு சைடு வெந்த பிறகு லாரன்ஸ் சத்தம் போட்டு கூறுகிறார், என்னை திருப்பி போடுங்கள், மறுபக்கம் நான் வெந்தாக வேண்டும் என்று கூறுகிறார். அப்படியாக எரிகின்ற கட்டில அந்த அளவிற்கு அவர் கொல்லப்படுகிறார், இறக்கின்றார். மறைசாட்சியாக மூன்றாம் நூற்றாண்டிலே புனித திருத்தொண்டர் லாரன்ஸ் மறைசாட்சியாக மடிகிறார் என்றால் அது மிகையாகாது. இதோ இந்த நாளுடைய நற்செய்தியில கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே தான் இருக்கும். நான் உங்கள் பக்கம் இருக்கின்றேன், நீங்கள் என் பக்கம் இருக்கின்ற போது நானும் உங்கள் பக்கம் இருக்கின்றேன். பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான இனிமையான நாளில் நம்பிக்கை ஒருபோது வீண் போகாது. இந்த நாளுடைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஒரு முறை சைனா தேசத்தில் ஒரு கிராமத்தில் பயங்கரமான வறட்சி. மலை மலைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய வற்றாத நதி. ஆனால் நதி இருந்தும் என்ன பிரயோஜனம்? இந்த கிராம மக்கள் வறட்சியால் தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஊரில் இருந்த ஒரு பெரியவர் அவருடைய இரண்டு மகன்களோடு மலையை குடைய ஆரம்பித்தார். ஆனால் அந்த ஊர் மக்களை பலதரப்பட்ட விதத்தில் விமர்சனம் செய்தார்கள், கேவலமாக பேசினார்கள், நக்கலும் நையாண்டியும் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. ஒரு சில ஆண்டுகள் கழித்து அந்த பெரியவரும் இறந்து விட்டார். ஆனால் தாங்கள் தொடங்கிய அந்த பணியை இரண்டு மகன்களும் அந்த குகையை கொண்டு ஒரு நாள் அந்த வற்றாத நதியை அடைந்தார்கள். அந்த குகையிலிருந்து தண்ணீர் இந்த வறண்டு போன ஊருக்கு, கிராமத்திற்கு வந்தது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த விடாமுயற்சி, யார் எது பேசினாலும் என்னுடைய லட்சியத்திலிருந்து, இலக்கிலிருந்து அந்த பெரியவரும் அந்த இரண்டு புதல்வர்களும் மாறவில்லை. நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அருமையான உதாரணம். புனித லாரன்ஸ் தன்னுடைய விசுவாசத்தை இழக்கவில்லை. கிறிஸ்தவத்துக்காக மூன்றாம் நூற்றாண்டில இதோ இறைவனை சேர்ந்தவர். பிரியமான சகோதரர், நம்முடைய நம்பிக்கையும் அப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்காக இந்த மண்ணில் மடிய வேண்டும். கெட்டதற்காக அல்ல, நல்லதற்காக. இந்த நாளிலே நம்ம வேலை செய்கின்ற இடத்துல, குடும்ப சூழ்நிலையில பலதரப்பட்ட நிலையில் இப்படிப்பட்ட விமர்சனங்கள் வரலாம். நல்லது செய்பவர்களுக்குத்தான் கஷ்டமும் துன்பமும் துயரமும் காத்திருக்கும். உண்மையும் நேர்மையும் கற்போடு கண்ணியத்தோடு இருப்பவர்களுக்குத்தான் கஷ்டமும் துன்பமும் வரும். இந்த உலகம் அவர்களை புரிந்து கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளாது. அதற்காக சோர்ந்து விட வேண்டாம், தளர்ந்து விட வேண்டாம். கண்டிப்பாக நிச்சயமாக அதனுடைய பேருவளன் ஆசீர்வாதம் இந்த நாளில, இந்த சனிக்கிழமையில நம்முடைய தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். பரலோக தந்தை இறைவா, இன்றைய புனிதர் திருத்தொண்டர் லாரன்ஸ் வழியாக மறை சாட்சியாக மடியக்கூடிய, அந்த மண்ணில் மடியக்கூடிய அந்த ஒரு உணர்வையும் அந்த ஒரு ஆற்றலையும் அந்த ஒரு நினைவூட்டலையும் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. ஏதோ எங்களுடைய வட்டத்துக்குள்ளே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வட்டத்தை தாண்டி பொது நலத்துக்காக உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் கட்டுப்பாடும் இன்னும் நன்னயமும் மேன்மையும் நேர்மையும் கொண்ட வாழ்வாக அமைய என்றுமே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி ஆனைமலை ஆரோக்கியத்தாயே, இந்த நாளில் எங்கள் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தொழிலுக்காகவும் படிப்பிற்காகவும் திருமண தடை நீங்கும்படியாகவும் குழந்தை செல்வம் கிடைக்கும்படியாகவும் நல்ல வேலை கிடைக்கும்படியாகவும் நல்ல முறையில் வீடு கட்டும்படியாகவும் நல்ல முறையிலே இந்த கடன் சுமையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாகவும் நினைத்ததற்கு மேலாக இரட்டிப்பான மகிழ்ச்சி சந்தோஷத்தினை கொடுத்து ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.